ஜனநாயகன் வெர்சஸ் பராசக்தி. ஆஹா, என்ன ஒரு அருமையான காம்பினேஷன். அதாவது என்னன்னா, இளைய தளபதி விஜய் தளபதி விஜயாக மாறி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய கட்சியெல்லாம் துவங்கி இப்போ அவர் என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, இதுதான் என்னுடைய லாஸ்ட் படம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த லாஸ்ட் படம்னு சொன்னதுனால பயங்கரமான ஐப்பு கிரியேட் ஆகிட்டு இருக்கு. வர்ற 27ஆம் தேதி ஆடியோ லான்ச்சு பிரம்மாண்டமாக மலேசியாவில் நடக்க போது அதுக்கு பல ஆர்டிஸ்ட்லாம் வரப்போகிறாங்க. அதெல்லாம் யாரெல்லாம் வரப்போகிறா, என்னென்னலாம் பேச போகிறாங்கிறத கூடிய சீக்கிரம் நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் அதே சமயத்தில் வந்து இந்த படத்துடைய ரிலீஸை முன்னிட்டு பல படங்கள் வந்து, சார் அவர் படம் வருது சார், அவர் படம் வரும்போது நம்மெல்லாம் போய் போட்டி போடலாமா இப்படிலாம் வந்து நிறைய பேர் பேசியிருந்தாங்க. சூர்யாஸோட கருப்பு அந்த படமும் வர்றது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்தியோட பராசக்தியும் இருந்தது. அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சுன்னா, சார் தளபதி விஜய் வந்து வேற லெவல், ஸோ அவர் படம் வரும்போது நம்ம படம்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிவு பண்ணாங்க. அதுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இந்த கோட்டுன்னு ஒரு படம் வந்ததுல, அந்த கோட்டு படத்தில் வந்து அந்த ஒரு சீன் வரும். விஜய் வந்து துப்பாக்கி எடுத்துகிட்டு வந்து இதை கொஞ்ச நேரம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயனை கொடுத்தோன்னே, நீங்கள் ஏதோ முக்கியமான வேலையாக போகிறீங்க, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு. உடனே தேட்டரில் பயங்கர கிளாப்ஸ். என்னன்னா, உங்கள் தளபதி அரசியலுக்கு போயிட்டாரா, ஆனால் எங்களுடைய புது தளபதி வந்துட்டாரா, ஃபியூச்சர் தளபதி அப்படின்னு சொல்லி எல்லாம் சிவகார்த்திகேயனை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது அந்த ஒரு ஃபீல் இருந்ததுனால சிவகார்த்திகேயனுக்கு பெரிய ஓப்பனிங் உண்டு, அதில் எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு ஓப்பனிங் உள்ள ஒரு ஸ்டார் அப்படின்னா அது சிவகார்த்திகேயன் தான். ஒரு யங்ஸ்டர்ஸில் அப்படி ஒரு ஆர்டிஸ்ட். இப்போது அடுத்தடுத்து படங்கள் வந்துட்டு இருந்தாலும் இப்போ அமரன் படம் பெரிய சக்ஸஸ், நிறைய பேருக்கு தெரியும் அமரன் பெரிய சக்ஸஸ். அதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸோட படம் வந்து துப்பாக்கி எல்லாம் வச்சு அந்த படத்துக்கு பேர் மதராசின்னு வச்சுருந்தாரு. ஸோ அந்த படமும் வந்து மக்கள் மனதை கவர்ந்தது. இப்போ என்ன மேட்டர் அப்படின்னா, அடுத்தது இப்போது இந்த ஜனநாயகன் ரிலீஸ் அப்படின்னால சிவகார்த்திகேயன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு முடிவு பண்ணியிருந்தாப்புல, அண்ணன் படம் வருது, நாம் கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் பண்ணலாம், அண்ணே நீங்கள் வந்துட்டு போங்கண்ணே, நான் வந்து ஒரு பிப்ரவரி மாதம் வந்துக்கிறேண்ணே அப்படின்னு சொல்லியிருந்தார். நான் நினச்சேன், ஆமாம் இல்லை எல்லா ஸ்க்ரீனும் ஃபில் ஆகிடும், விஜயோட லாஸ்ட் படம்னு வேறு சொல்லிட்டாப்புல, இப்போ எல்லாரும் போய் பார்ப்பாங்க, பயங்கர க்ரௌடு இருக்கும், கண்டிப்பாக வந்து ஸ்க்ரீன் தர மாட்டாங்க அப்படிலாம் நினச்சிருந்தேன். அப்புறம் பராசக்தியுடைய லான்ச் விழா நடக்குது, வள்ளுவர் கோட்டத்தில் நடக்குது. வள்ளுவர் கோட்டத்தில் நடக்கும்போது எல்லாரும் பேசுகிறாங்க. பேசி முடிச்சு அடுத்த நாளே டாக் வேறு மாதிரி இருக்குது. என்னென்னா, பழைய பராசக்தி வந்து கலைஞருடைய வசனத்தில் வந்த படம், அது வந்து ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கான ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போது பராசக்தி வந்து பார்க்கும்போது இந்த வள்ளுவர் கோட்டத்தில் இருக்கிறப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அப்படியே எல்லாரும் பேசும்போது அடுத்த நாள் சொல்லிட்டாங்க, சார் இந்த படம் ஃபுல்லாக உண்மை சம்பவத்தை தான் பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க, சுதா கோங்கரா எடுத்திருக்காங்க, பட் இந்த படமும் வந்து கொஞ்சம் டிஎம்கேக்கு சப்போர்ட்டான படமாக தான் இருக்கும் அப்படின்னாங்க. ஓகே ஓகே அப்படின்னா, இல்லை சார் அவர் வந்து இப்போ டிஎம்கேக்கு எகென்ஸ்ட் விஜய் அவரோட படம் வந்து வரப்போகுது. எப்படி ஆயிடுச்சு பாருங்க, பொலிட்டிக்கல் அப்படியே கொண்டு வந்து சினிமாவில் லேண்ட் ஆகுது.
டிஎம்கே அகெயின்ஸ்ட் அவர் வந்து இப்போ அந்த படத்தை இது பண்ணார், ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் பண்ணாருன்னொன்னே சிவகார்த்திகேயன் உடனே அப்படியே அடுத்துட்டு யோசிச்சுட்டு, அண்ணன் வராரு, நான் ரொம்ப தள்ளி வரல, கொஞ்சம் கிட்டே வந்துக்கிறேன், அண்ணன் 9ஆம் தேதி வர, நாங்கள் 14ஆம் தேதி பொங்கல் அன்னைக்கு வரோம் அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. ஓகே ஓகே, பொங்கல் அன்னைக்கு ஒரு 6 நாள் வேறு கேப் இருக்குது, ரிசல்ட் எல்லாம் தெரியும், அப்போ என்ன மாதிரி ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க எல்லாம் தெரியும். அப்போ அவங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்கும். பராசக்தி ரிலீஸ் பண்ணுறது அவங்க யாரை பண்ண போகிறாங்களோ அவங்களுக்குன்னு ஒரு தேட்டர்களுக்கு நிறையா வந்து இது இருக்கும், இடம் இருக்கும், பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருது. அதுவும் அஃபீஷியலாக டான் பிக்சர்ஸ் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வர்றாங்க. No no we are planning to release the film on January 10th அப்படின்னு. அண்ணன் ஜனவரி நீ தானப்பா சொன்ன அண்ணன் லேட்டாக வரேன், நான் கொஞ்சம் லேட்டாக வரேன்னு ஃபீல் பண்ணதான் சொன்னாங்களேன்னா, இல்லை இல்லை அண்ணன் 9ஆம் தேதி தானே வராரு, நான் 10ஆம் தேதி வரேன் அப்படின்ட்டாரு. ஸோ அந்த ஒரு நாள் கேப் விட்ருக்காங்க. 5 ஷோ வந்து கேப் இப்போ இந்த படத்துக்கும் அந்த படத்துக்கும் உள்ள இது. ஸோ ஃபர்ஸ்ட் நாள் ரிசல்ட் இது, ரெண்டாவது நாள் ரிசல்ட் அதுங்கிற மாதிரி. இப்போ ஜனநாயகன் படம் பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பயங்கர பொலிட்டிக்கலான சட்டையராக இருக்க போகிற ஒரு படம் அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த படத்தில் டபுள் ஆக்டான வேறு தெரியல. சமீபத்தில் ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த விஜய் அந்த விஜயோட வாய் அப்படி மூடுற மாதிரி ஒரு இது பண்ணியிருந்தாங்க. அதாவது போலீஸ் ஆஃபீஸராக ஒரு விஜய், நார்மலாக இருக்க ஒரு விஜய் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்ததுனால டபுள் ஆக்டாக இருக்குமோ அப்படிங்கிறதும் எல்லாரும் யோசிக்கிறாங்க. இந்த படம் பொலிட்டிக்கல் சட்டையரான டைலாக்கு, பாட்டு, அரசியல் வசனங்கள், படம் வேற கிட்டத்தட்ட வந்து 3 மணி நேரம் மேலேங்கிறாங்க. அப்புறம் ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பண்ணிதான், no no it is 2 hour 45 minutes only அப்படின்னாரு. அது என்னன்னா 2 மணி நேரம் 45 நிமிஷம் படம், அப்புறம் 2 மணி நேரம் 45லேருந்து 3 மணி நேரம் 7 நிமிஷம் வரைக்கும், அதாவது என்னோட கடைசி படங்கிறதுனால இது வரைக்கும் அவர் கடந்து வந்த பாதைகள், அவருடைய படங்கள், அதுலேருந்து மேஜரான சீனு, அதை எடுத்து போடுறது, மேக்கிங் மாதிரி ஏதோ ஒன்று பண்ணியிருக்காங்க. ட்ரிபியூட் டு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதெல்லாம் வரப்போகுது, அதனால் வந்து நீங்கள் அப்படி சொல்லக்கூடாது, இது 3 மணி நேரம் 7 நிமிஷம் கிடையாது. அப்படின்னா என்னென்னா 2.75 மணி நேரத்தில் நீங்கள் ட்ரிபியூட் டு விஜய் பார்க்கலன்னா எழுந்துச்சு போயிடலான்னு சொல்கிறாரு போல இருக்கு. எப்படியா இருந்தாலும் முழுசாக பார்க்க தானே வேணும். கடைசி படம், அப்போ எல்லாரும் பார்க்கணும்ல. கடைசி படம் கடைசி படம்னு அவர் சொல்லிக்கிறாரு. நான் அப்படி நினைக்கலப்பா, எனக்கு இந்த நடிகர் ரொம்ப பிடிக்கும், திருப்பி வந்து படம் நடிக்க வருவார்னா நானும் நினைக்கிறேன், பார்ப்போம். ஏன்னா ரசிகர்களுக்கு ஒரு பெரிய ட்ரீட்டுங்க, சாதாரண கிடையாது. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நான் அது ஒரு பயங்கர எமோஷனலான விஷயம். ரசிகர்கள் வந்து எப்பவுமே தளபதி தளபதி தளபதினு உயிரே விடுவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த படம் பார்க்குறப்ப தான் இருக்கிற என்ஜாய்மெண்ட்டு, எமோஷனலான கனெக்டு எல்லாமே. அவங்க லைஃப்பில் இப்படி ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் சொன்னேன். ஸோ அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, நோனோ இவர் 2026 அரசியலில் வந்துருவார், அப்புறம் எப்படி படம் நடிப்பார் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இப்போ அரசியலுக்கு வந்துட்டு பவன் கல்யாண் நடிக்கலையா, இவர் சிரஞ்சீவி நடிக்கலையா, அவங்கெல்லாம் நடிக்கலையா, அதனால் நடிக்கலாமே அப்படின்னு நான் சொன்னேன். சரி பரவாயில்ல, அதை பார்த்துக்கலாம், அது 2026க்கு அப்புறம் நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த இந்த ஜனநாயகன் படத்துடைய இது இப்படி இருக்கிறதுனால பராசக்தி எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து ஒரு மல்டி ஸ்டார் சப்ஜெக்ட். சிவகார்த்திகேயன், அதர்வா, அதுக்கப்புறம் வந்து ஜெயம் ரவி. ஜெயம் ரவி ஒரு நெகட்டிவ் ஷேட் பண்ணியிருக்காரு. ஜெயம் ரவி நெகட்டிவ் ஷேடு, அதர்வா ஒரு ஷேடு, அதுக்கப்புறம் வந்து இவர் சிவகார்த்திகேயன், அப்புறம் ஸ்ரீலீலா. ஸ்ரீலீலா பயங்கர heart throb of Telugu cinema. அதுக்கப்புறம் இப்போ இவங்க எல்லாரும் பண்ணதெல்லாம் வந்து இப்போ இந்த படம் எவ்வளோ பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரியல. ப்ளஸ் இது வந்து எகைன் இது ஒரு உண்மை கதையை பேஸ் பண்ணி தான் சுதா கோங்கரா எடுக்கிறாங்க. சுதா கோங்கரா வந்து இது பர்ஃபெக்ட் டேரக்டர். சூரரை போற்று, அந்த இது இறுதி சுற்று, இந்த படம்லாம் பார்க்கும்போது இல்லை ஒரு கம்ப்ளீஷன் இருக்கும் அந்த படம் வந்து. ஆக்சுவலாக சூரரை போற்றுலாம் வந்து ஏன் போய் அது போய் கோவிட் டைமில் வந்து நல்ல நடுவில் வந்துருந்தா சூப்பராக இருந்திருக்குமே நினச்சேன். தேட்டர் ரிலீஸ் பண்ணால் வேறு மாதிரி இருந்திருக்கும். சூர்யாவுடைய அவ்வளோ அற்புதமான ஒரு நடிப்பு, தத்ரூபமான கேரக்டர் அவ்வளோ நல்லா இருந்தது. அதே மாதிரி இறுதி சுற்று சூப்பர் ஹிட் படம். அதுவும் அதே மாதிரி மாதவன் அந்த புதுசாக நடித்தார் ரித்திகா சிங், அவங்க மாதவன் ரித்திகா சிங் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு டேரக்டர் இவங்களோட படம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதும் பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போது ஏன் ஜனவரி 9th வந்துடக்கூடாது? ஏன் சிவகார்த்திகேயன் படம் ஜனவரி 10 வருது? அதான் வந்தது வந்துட்டீங்க, அது என்ன ஒரு நாள் கேப்பு அப்படிங்கிறது இப்போ எல்லாரும் யோசிச்சோம். அப்போ நான் வந்து பர்சனலாக ஃபீல் பண்ண ஒரு விஷயம், நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, சிவகார்த்திகேயனுக்கு ஒரு நம்பர் வந்து லக்கி நம்பர், அது 10. அவருடைய கார் நம்பர் 10. அவருக்கு ரொம்ப பிடிச்சது அந்த 10 அப்படிங்கிற நம்பர். நான் பல வருஷமாக அவரோட பழகுனதுனால தெரியும். அண்ட் அந்த 10ங்கிறதுனால ஜனவரி 10 வந்துடலாமே அப்படின்னு சிவகார்த்திகேயன் முடிவு பண்ணியிருக்காப்புல. அதனால தான் ஜனவரி 10 ரிலீஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லக்கி நம்பர் 10 அப்படிங்கிறதுனால. சச்சின் டெண்டுல்கருக்கு 10, அதே மாதிரி சிவகார்த்திகேயனுக்கு 10. எஸ் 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 9ங்கிறது அவருக்கு லக்கி நம்பரான்னு தெரியாது, அப்படிலாம் கேட்காதீங்க. தளபதி விஜய்க்கு வந்து ஆக்சுவலாக வந்து 9ஆம் தேதி வந்துடணும், அதுதான் ஒரே வருது. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக கிறிஸ்மஸ் முடிச்சுட்டு நல்லா ப்ரே பண்ணிக்கிட்டு இந்த படத்தை 27ஆம் தேதி ஆடியோ லான்ச் பண்ண போகிறாரு. ஆடியோ லான்ச்சும் பிரமாண்டமாக நடக்க போகுது. ஸோ இப்போ போட்டி இவங்களுக்கா அவங்களுக்கா, அதாவது ஜனநாயகன் மிகப்பெரிய வெற்றியா இல்லை பராசக்தி மிகப்பெரிய வெற்றியா? இப்போ எதிர்பார்ப்புன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ ஜனநாயகனுக்கு வந்து விஜய் ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி யார் ஜெயிப்பா அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து யாருக்கு அதிகமான அட்ராக்ஷன் இருக்குது, ஓட்டு வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லை, ஓட்ஸ் ஃபார் சினிமா ஆல்சோ. அந்த சினிமா ஆல்சோன்னு சொல்லும்போது நம்ம டிக்கெட்லாம் புக் பண்ணுறது புக் my ஷோவில். புக் my ஷோவில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, no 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 never expected, ஜனநாயகனை விட பராசக்தி அதிகமான ஓட்ஸ் வாங்கியிருக்கு அப்படின்னா. இது என்ன புது கதை அப்படின்னு பார்த்தா உண்மையாகவே ஜனநாயகன் வந்து ஒரு குறிப்பிட்ட ஓட்டு வாங்கியிருக்கு, 135 136.
பராசக்தி 147 வாங்கியிருக்கு. I mean 135K, 147K. அது என்ன சொல்லுவாங்கன்னா, how many people are interested. எதுக்காக இந்த இன்ட்ரெஸ்டட் கேட்குறாங்க அப்படின்னா, அதை பொறுத்து they will segregate the theatres. தேட்டர்ஸுக்கு சொல்லுவாங்க, இவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க சார், கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு இந்த படம் இத்தனை தேட்டரில் போட்டால் ஷோன்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க புக் my show. இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் மாடல். அந்த பிஸ்னஸ் மாடலில் வந்து பராசக்தி தான் டாப்பில் இருக்குது. இது என்னது, லாஸ்ட் படம்னு விஜய் சொல்லிட்டாரு, அரசியலுக்கு ஒன் டாப்பில் ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களுக்கும் ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சட்டையர் உள்ள டைலாக் உள்ள படம். இப்போ இந்த படத்தை விட இதுக்கு ஹைப்பு ஜாஸ்தியாக இருக்கே. அதனால் இப்போ என்ன சொல்லிக்கிறேன்னா, தளபதி ரசிகர்கள்லாம் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ தெரியாது, புக் my ஷோவில் போய் டிங்கி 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 டிங்கின்னு அடிக்கிறீங்க. இந்த புக் my show app வச்சுருக்கீங்கல்ல, வச்சுருந்தா போய் அடிங்க. சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் நீங்களும் டிங்கி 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 டிங்கின்னு அடிக்கிறீங்க. இப்போ யார் அதில் அதிகமான ஓட்டு வாங்குறான்னு படம் ரிலீஸுக்கு முன்னாடி நம்ம பார்க்க போகிறோம். Few more days are go இருக்குது. இதில் வந்து இந்த ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் மாறலாம். இவங்க ஆடியோ லான்ச் நடந்ததுக்கப்புறம் பராசக்தி ஆடியோ லான்ச், அதுக்கப்புறம் அது மாறலாம். ஸோ ஃபைனலாக நான் எதிர்பார்க்குறது ஜனவரி 8ஆம் தேதிக்கு யாருடைய ஓட்டு அதிகமாக இருக்குங்கிறத அன்னைக்கு பேசுவோம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.